வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய புத்தக கலந்தாய்விலே இன்றைய தலைப்பாக கடமையும் ஈகையும் ஒருங்கிணைந்த பணி என்ற ஒரு தலைப்பின் கீழ் உரையாற்றிய பானுமதி அம்மா அவர்களுக்கு முதற்கண் நன்றிகள். மிகவும் வாழ்க்கையின் யதார்த்த நிலைகளோடு கலந்து அவர்கள் இந்த அறநெறி தத்துவத்தை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். இன்றைய தலைப்பு கடமையும் ஈகையும் என்று கொடுத்திருக்கலாம். கடமையும் ஈகையும் ஒருங்கிணைந்த பணி என்று ஏன் கொடுக்க வேண்டும்? கடமை ஒரு புறம், ஈகை ஒரு புறம். கடமையும் ஈகையும் தனித்தனியான இரண்டு வார்த்தைகள், இரண்டு விதமான செயல்கள் தானே. இவை எங்கு ஒருங்கிணைந்து செயல்படுகிறது என்ற ஒரு ஆய்வு இந்த இடத்தில் நமக்கு தேவைப்படுகிறது. வேதாத்திரிய தத்துவங்களை maharishi அவர்கள் கொடுத்த தத்துவத்தை அப்படியே ஒப்பித்து சமுதாயத்துக்கு கொடுப்பது என்பது அல்லாமல், அதை ஆய்வு செய்து அதில் உள்ள நுணுக்கங்களை நாம் தெளிவுபடுத்தி இந்த சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் தமிழ் ஆனந்த யோகத்தின் நோக்கமாக இருக்கிறது. இப்ப இந்த இரண்டு வார்த்தைகளும் எங்கிருந்து எடுக்கப்பட்டது என்று பார்த்தால், அறநெறிகள் மூன்று என்பதில் ஒழுக்கம், கடமை, ஈகை. ஆக அந்த அறநெறிகளிலிருந்து தான் இந்த இரண்டு வார்த்தைகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, அப்படி என்றால் ஒழுக்கம், கடமை, ஈகை இந்த மூன்றும் ஒருங்கிணைந்த பணி என்று கொடுத்திருக்கலாமே. அதுலயே ஒழுக்கத்தை மட்டும் விட்டுட்டோம், இந்த ரெண்டை மட்டும் போட்டிருக்கிறோமே இவ்வாறு கேள்விகளெல்லாம் நாம் கேட்க வேண்டும். இது என்னப்பா அது, அது எப்படி முட்டாத்தனமா கேள்வி கேட்கிற அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. maharishi அவர்கள் சொல்வார்கள், எந்த கேள்வி இருந்தாலும் அது அறிவுபூர்வமானது என்று சொல்வார்கள். கேள்வி என்றாலே அறிவுபூர்வமானது, அறிந்து கொள்வதற்காகத்தானே கேட்கிறார்கள். அப்ப கேள்விகளில் தவறில்லை, கேள்விகள் கேட்கப்பட வேண்டும் என்று சொல்வார்கள். அதற்கு கொடுக்கக்கூடிய பதில் சொல்வதுதான் சிந்தித்து சொல்ல வேண்டும், பொருந்தக்கூடிய அளவில் சொல்ல வேண்டும் என்று maharishi சொல்வாங்க. இப்போ இந்த இடத்தில் ஒழுக்கம், கடமை, ஈகை மூன்றையும் ஒருங்கிணைந்த பணி என்று சொல்ல முடியாது. ஏன் என்று சொன்னால், ஒழுக்கம் என்பது ஒரு செயல் அல்ல, அது ஒரு பணி அல்ல, அது செய்யக்கூடியது அல்ல. நாம் ஒருங்கிணைந்த பணி என்று போட்டு விட்டோம். பணி என்றால் இங்கு ஏதாவது ஒரு செயல் செய்ய வேண்டும். ஒழுக்கம் என்ற செயல் ஏதாவது செய்வதற்கு ஏதாவது இருக்கிறதா? அறநெறியில் ஒழுக்கம் என்பது செயலற்று இருப்பது, அங்கு செயல் என்பதே இல்லை. ஒழுக்கமாக இரு என்பதுதான். ஒழுக்கமாக எதையாவது செய் என்று ஏதாவது செய்ய முடியுமா என்றால் அப்படி ஒன்றும் இல்லை. ஒழுக்கமாக இருக்க வேண்டும், அது ஒரு செயலற்ற நிலை. அப்ப ஒழுக்கம்ங்கிறதுக்கு நம்ம என்ன சொல்றோம் டெபினிஷன்? யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் இருப்பது என்பது ஒழுக்கம், அவ்வளவுதான். அப்ப துன்பம் கொடுக்காமல் இருத்தல், அங்கு ஒரு செயல் என்பது இல்லை. சரி, இப்ப கடமை ஈகை இந்த ரெண்டையும் பார்த்தோம்னா இது ரெண்டும் செயலாக இருக்கிறது. கடமை என்பதும் நாம் செய்யக்கூடிய ஒரு பணி, ஒரு செயல். ஈகை என்பதும் ஒரு செயல். அப்ப இந்த இரண்டு செயல்களையும் எடுத்துக்கொண்டு நாம் இவை இரண்டும் ஒருங்கிணைந்த ஒரு பணி என்று நாம் சிந்தித்திருக்கிறோம். இப்போ கடமை எதற்காக, ஈகை எதற்காக என்று சொன்னால், கடமை கட்டாயம், ஈகை என்பது ஆப்ஷனல் என்று வைத்துக் கொள்ளலாம். நீங்க ஈகை செய்யுங்க, செய்யாம போங்க, ஆனால் கடமை கட்டாயம் செய்ய வேண்டும். என்னங்கய்யா ஈகை செய்யணுமா வேணாமா? இப்ப கடமை மட்டும் ஏன் கட்டாயம் என்று சொல்கிறீர்கள் என்று சொன்னால், கடமை என்பது சமுதாயத்தில் இருந்து நாம் பெற்ற கடன், நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கடன்.
இந்த சமுதாயத்தினுடைய மக்களின் உழைப்பை நாம் ஒவ்வொரு நாளும் அனுபவம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப நமது தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்கிறோம். தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இயற்கையில் உள்ள வளங்களை நாம் எடுத்து பூர்த்தி செய்து கொண்டு அப்படியே வாழ்கிறோமா? பசிக்கிறது என்று சொன்னால் அப்படியே காட்டுக்குள் சென்று ஏதாவது காய்கள், பழங்கள், கீரைகளை பிடுங்கி சாப்பிட்டு விட்டு வருகிறோமா என்றால் இல்லை. இங்கு விவசாயம் என்று செய்யப்பட்டு அது அங்கிருந்து நம் கைக்கு வந்து சேருவதற்குள் எத்தனை மக்களினுடைய உழைப்பு. ஒரு பசி என்பதை போக்கிக் கொள்வதற்கான உணவிலேயே இவ்வளவு உழைப்பு இருக்கிறதே, அது இல்லாமல் எவ்வளவு பொருள்களை நாம் அனுபவம் செய்கிறோம். நாம் உபயோகப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருள்களும் இயற்கை வளங்களை வாழும் வளமாக மாற்றி இந்த சமுதாயம் உழைப்பின் மூலமாக நமக்கு கொடுத்தது. நம்ம மக்கள் உடனே என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் நாங்க என்ன சும்மாவா வாங்கினோம், காசு கொடுத்து தானங்க வாங்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட், பணம் கொடுத்து தானே அதை வாங்கினோம் என்று சொல்வார்கள். சரி, அந்த பணம் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது? எந்த பணத்தை கொடுத்து நீங்கள் வாங்கினீர்கள் என்று கேட்டால், நாங்கள் உழைத்து இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றும் பணியில் நாங்கள் ஏதோ ஒன்றை செய்தோம், அதை சமுதாயத்துக்கு கொடுத்தோம், அதன் மூலமாக ஒரு பொருளை பெற்றோம், இந்த பொருளை வைத்துத்தான் அந்த பொருளை வாங்கினோம். அப்ப இந்த இடத்துல ஒரு பணத்தை கொடுத்து அந்த பொருளை வாங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்காக நாம் ஒரு உழைப்பை கொடுக்க வேண்டுமா இல்லையா? இந்த உழைப்பை கொடுத்து அந்த பணத்தை பெறுகிறோமே, இதுதான் கடமை. நாமும் ஏதாவது ஒரு வகையில் சமுதாயத்துக்கு உழைப்பை கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறது அல்லவா, அதுதான் கடமை. இப்ப இந்த இடத்துல நாம வந்து உழைக்கும் அளவுக்கு உடலும் அறிவும் வளரும் வரை, குழந்தையிலிருந்து நாம ஒரு வேலைக்கு போற வரைக்கும் நாம அனுபவிச்சோமே, அதுக்கெல்லாம் நாம ஏதாவது கொடுத்துருக்கிறோமா? நாம பணம் கொடுத்து தான் வாங்கினோம். யாருடைய பணம்? நமது அப்பா அம்மா கொடுத்த பணம். அவங்க கொடுத்து வாங்கினாங்க, நம்ம அனுபவிச்சிருக்கோம். ஆனா நாம எதையுமே கொடுக்கல. ஏன் கொடுக்கல? நாம் உடலாலும் அறிவாலும் அதை கொடுப்பதற்கு அளவுக்கு உடலையும் அறிவையும் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப இதுக்காகத்தான் படிக்கிறோம், இதுக்காகத்தான் உடம்ப வளர்க்கிறோம். எதுக்கு? மீண்டும் நாம் நமது உழைப்பை சமுதாயத்துக்கு கொடுப்பதற்கு. அப்ப அதுவரை அப்பா கொடுத்தார், அப்பாவினுடைய உழைப்பினால் இருந்ததை கொடுத்தார். அப்ப நாம் அனுபவித்ததுக்கு அப்பா பணம் கொடுத்திருக்கிறாரு.
அவர் எப்படி கொடுத்தாரு? அவர் உழைப்பை கொடுத்து அவர் பணத்தை கொடுத்திருக்கிறார். சரி, இப்போ அந்த இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்பா கொடுத்துட்டாரே, நமக்கு நாம அனுபவிச்சோமே, இந்த அப்பாவுக்கு கொடுத்த அந்த பணத்துக்கு இந்த கடனை நான் எப்ப திருப்பி செலுத்துவது என்று கேட்டால், அப்பா ஓய்வாகும் போது அவர் இறக்கும் வரை அவருக்கு நாம் பொருளை வாங்குவதற்கு பணம் நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அங்க திருப்பி செலுத்திடுறோம். இந்த கடமை எப்படி போகுதுன்னு பாருங்க, இயற்கை எப்படி எல்லாம் அமைத்திருக்கிறது என்று பாருங்கள். அப்ப நாம இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் நம்ம வந்து அப்பா நமக்கு பணம் கொடுத்தார். அறுபது வயசுக்கு மேல அப்பாவுக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷமா முப்பது வருஷமா அவர் இருக்கிற வரைக்கும் நாம அவருக்கு பணம் கொடுத்து இந்த பொருளை வாங்குகிறோம். அந்த பொருளை நாம எப்படி கொடுத்தோம்? நாம இந்த உழைப்பை கொடுத்து அந்த பொருளை பெற்று அதை கொடுத்தோம். சிஸ்டம் எப்படி அற்புதமாக இருக்கிறது. இதுதான் கடமை. அப்ப சமுதாயத்திலிருந்து பெற்றதற்கு சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டும். சமுதாயத்திலிருந்து பெறுவதற்கு நமக்கு பெற்றோர்கள் கொடுத்தார்கள் என்றால் பெற்றோர்களுக்கும் நாம் கொடுக்க வேண்டும். இப்போ இதுல இது கட்டாயமா என்றால் கட்டாயம். ஏன் என்று சொன்னால், நாம இப்ப தேவையை தேவை அளவுக்கு அனுபவிக்கிறோம், தேவைக்கு மீறி அனுபவிக்கிறோம் அல்லவா? அப்ப அதிகமாக அனுபவிக்கிறோம். அப்ப நம்ம சமுதாயத்துக்கு உழைப்பை அதிகமாக கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த கடன் என்பது நாம் அனுபவிப்பதற்கு சரியாக நாம் கொடுத்திருக்கிறோம் என்றால் நிறைய பேர் கொடுக்கறது இல்லை. இவங்க கொடுக்கிற உழைப்பு குறைவாக இருக்கிறது, ஆனால் அனுபவிக்கக்கூடியது அதிகமாக இருக்கிறது. இதுவும் நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. சில இடத்திலே நமது பெற்றோர்கள் என்ன செய்து விடுகிறார்கள்? சொத்து சேர்த்து வைத்து விடுகிறார்கள். பையங்க என்ன பண்றாங்க? அவங்க எந்த உழைப்புமே கொடுக்காமல் அவர்கள் சேர்த்து வைத்திருந்த அந்த சொத்தின் பணத்தை கொண்டு இவர்கள் பொருள்களை வாங்கி உழைப்பை வாங்கி கொள்கிறார்கள். அப்ப என்னாச்சு? இவர் கடனை திருப்பி செலுத்தவே இல்லை. இப்ப பாருங்க, நமது குழந்தைகள் கடனை திருப்பி செலுத்தாமல் கடனை வாங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பது யார் என்று சொன்னால் சொத்து சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்கள். இப்ப பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு நல்லது செய்கிறார்களா? அவர்களை துன்ப நிலைக்கு தள்ளுவதற்கான ஏற்பாடை செய்கிறார்களா? படு பாதாளத்தில் தள்ளுவதற்குரிய ஏற்பாடை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இது வேதாத்திரிய தத்துவத்தில் மிக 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 சிந்திக்க வேண்டிய ஒன்று. நீங்கள் சாதாரணமாக அறநெறி என்பதிலே ஒழுக்கமும் ஈகை மட்டும்தான் பொதுவாக பேசப்படுகிறது. நீங்க வள்ளுவத்திலிருந்து எங்க போய் பார்த்தீங்கன்னாலும் அங்க ஒழுக்கம் இருக்கும், ஈகை இருக்கும். இது ரெண்டும் நிறைய பேசப்படும். அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் தான் அறநெறியில் கடமை என்பதையும் இணைத்து கொடுத்தார்கள். ஆக இப்போ இந்த கடம் கடமை என்பது நாம் எவ்வளவு பெற்றோமோ அதை செலுத்த வேண்டும். சரி, அது சரியா செலுத்தணுமா? நீங்க அனுபவிக்கிறது கூட இருந்து நீங்க கொடுப்பது குறைவாக இருந்தால் நீங்கள் கொடுத்ததற்கு மேல் எவ்வளவு அனுபவம் செய்தீர்களோ அதையெல்லாம் கர்ம வினையாக மாற்றப்படும். அப்ப என்ன பண்ண வேண்டியிருக்கும்? அதையெல்லாமே மீண்டும் நாம் துன்பமாக அனுபவிக்க வேண்டியிருக்கும், அல்லது ஈகை செய்து அதை சமன் செய்யப்பட வேண்டியதாக மாறிவிடும். சரி, இப்ப பாருங்க, இப்ப நம்ம அனுபவிப்பதற்கு மேல் கடமையை அதிகமாக செய்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நாம உலக பொருள்களை, உலகக்கூடிய மக்களின் உழைப்பை நாம் அனுபவிப்பது தேவை அளவில் அனுபவிக்கிறோம். ஆனால் கடமை அதிகமாக செய்கிறோம், இந்த சமுதாயத்துக்கான உழைப்பை அதிகமாக கொடுக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப இது எக்ஸஸா போகுதே, அப்ப அது என்ன ஆகும்? நமக்கு ஏதாவது சமுதாயத்திலிருந்து பொருள்கள் இலவசமாக எங்கும் கொடுக்கப்படுமா? இல்லை. அது கடமையில் நீங்கள் அதிகமாக செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த அதிகமான உழைப்பு என்பது ஈகையாக மாற்றப்படும். ஈகையாக மாற்றப்பட்டு நமது கர்மவினை தூய்மை செய்யப்படும். அப்ப இங்க பாருங்க, இந்த இங்க பற்றாக்குறையாக இருந்தால் அது ஈகையாக மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அப்ப நம்ம அதிகமா செஞ்சாலும் அது ஈகை செய்தது போல் எடுத்துக்கொண்டு கர்மவினை கழிக்கக்கூடியதாக மாறுகிறது. ஆக இந்த கடமை என்பது கட்டாயம் என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இதில் கட்டாயம் என்பதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், ஏன் அப்படி சொல்லுகிறோம் என்று சொன்னால், ஈகை நீங்கள் செய்யவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஈகை செய்தால் என்ன நடக்கும்? நமது கர்ம வினை நமக்கு துன்பத்தை கொடுக்காமல் அது செயலிழந்து விடும். இதுதான் ஈகையினுடைய பலன். சரி, ஈகை செய்யவில்லை என்று சொன்னால் கர்மவினை நமக்கு துன்பமாக வரும், துன்பத்தை அனுபவித்துக் கொள்ளலாம், அவ்வளவுதானே. அப்ப அங்க உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு. நீங்க துன்பம் வராமல் காத்துக்கொள்கிறீர்களா, துன்பத்தை அனுபவித்துக் கொள்கிறார்களா? நான் துன்பத்தை அனுபவித்துக் கொள்கிறேன் என்று சொன்னால் ஈகை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
பரவாயில்லையே, ஈகை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று nanmani சார் சொல்லிட்டாரு, பரவாயில்லையே. ஆமாம், அவசியம் இல்லை, ஆனால் நீங்கள் துன்பத்தை அனுபவித்துக் கொள்ள வேண்டும். ஐயோ அது வேறையா, துன்பத்தை அனுபவிக்கணும்னு சொல்றீங்களே, அதை அனுபவிக்க வேண்டாம்னா ஈகை செய்யுங்க. இதுதான் ஆப்ஷன். ஒண்ணு துன்பத்தை அனுபவிச்சுக்கிறியா, ஈகை செய்கிறியா? துன்பத்தை போக்குகிறாயா, துன்பத்தை அனுபவித்துக் கொள்கிறாயா? இதுதான் இயற்கை, இதுதான் உண்மை, உண்மையான உண்மையான உண்மை. இந்த உண்மையை உண்மையா சொன்னோம் அப்படின்னு சொன்னோம்னா பயமா இருக்கு. அதனால இப்ப நாலு பேர் வெளியில போயிட்டாங்க. என்னாச்சு? இதெல்லாம் கேட்கறதுக்கே தயாராக இல்லை, வெளியில போயிட்டாங்க. சமுதாயம் இப்படித்தான் இருக்கிறது, இப்படித்தான் இருக்கிறது. உண்மையை உண்மையாக சொன்னால் அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது நீங்கள் நன்றாக வாழ்ந்து பின்னாடி படு பாதாளத்துக்கு செல்வதற்கான ஆன்மீகத்தை பேசுகிறார்களே, அங்கெல்லாம் கூட்டம் கூட்டமாக செல்கிறார்கள். ஏன்? இந்த போலியும் அந்த பொய்மையும் தான் நன்றாக ஜோடிக்கப்பட்டதாக இப்பொழுது காட்டப்படுகிறது. அப்ப நாம் உண்மையை உண்மையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நமது தமிழ் ஆனந்த யோகத்தின் நோக்கமாக இருக்கிறது. அப்ப இந்த ஈகை கடமை இரண்டும் நாம் செய்யக்கூடிய செயல் செயல் இது என்ன ஆகும்? நமது கர்மவினையை கழிக்கக்கூடியதாக இருக்கிறது, கர்மவினை மேலும் சேர்க்காமல் காக்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, கர்மவினை இருந்தால் இருந்து விட்டு போட்டுமே, அது என்ன செய்யும்? நமக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்களுக்கெல்லாம் காரணம் நமது கர்மவினை தானே. இந்த கர்மவினையெல்லாம் எங்க இருக்கிறது? இது கர்மயத்தில் இருக்கிறது. அப்படியே ஒரு சர்ஜரி பண்ணி கர்மயத்துல போய் அதெல்லாம் அழிச்சு விட்டலாமே என்றால், அகத்தில் நாம் எந்த தூய்மையும் நம்மால் செய்ய முடியாது. அகத்தில் இருக்கக்கூடிய அந்த தூய்மையற்ற கர்மவினை என்பதை, அகத்தில் ஏற்படக்கூடிய துன்பத்தை புறத்தின் செயல் மூலமாகத்தான் அதை தீர்க்க முடியுமே தவிர, அகத்தில் போய் அதை அழித்து விட வேண்டும் என்று முயற்சி செய்தால் நடக்காது. அகத்தில் நாம் எதையும் செய்ய முடியாது. இன்னொன்னு, இப்ப அகம் கெட்டு போயிருக்கிறதே, கர்மவினையாக பதிந்திருக்கிறதே என்று அந்த கெடுப்பது கூட அகத்தில் நாம் எதை கெடுத்திருக்கிறோம் என்றால் புறத்தில் செய்யக்கூடிய செயலின் மூலமாகத்தான் அகம் கெட்டிருக்கிறது. அதே போல புறத்தில் செய்யக்கூடிய செயல் மூலம்தான் அகத்தை தூய்மை செய்ய வேண்டும். நேரடியாக அகத்தை கெடுக்கவும் முடியாது, நேரடியாக அகத்தை தூய்மை செய்யவும் முடியாது. அகத்தில் என்ன இருக்கிறதோ அதை நாம் ஒன்றும் அகத்துக்குள்ளாக செய்ய முடியாது. அதை செய்வது முழுவதும் புறத்தில் தான் செய்ய முடியும்.
அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அகத்திலேயே அதை அழிச்சிடலாம்ன்றாங்க. எப்படி? தியானம் செய்தால் கர்மவினையெல்லாம் கழிந்து விடும் maharishi எழுதியிருக்கிறாரு. தியானம் என்பது அகம் சார்ந்ததா புறம் சார்ந்ததா? தியானம் செய்கிறோம் என்று சொன்னால் அது அகத்தில் செய்யக்கூடியதா புறத்தில் செய்யக்கூடியதா என்று கேட்டால் இது அகத்தில் செய்யக்கூடியது, மனதுக்குள் செய்யக்கூடியது. ஆனால் இவர் என்ன சொல்லுகிறார்கள்? vethathiri ஆசிரியர்கள் இப்பொழுது மக்களை தவறாக வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்படி? நீங்கள் ஆக்கினை thavam செய்தால் ஆகாமிய கர்மம் போய்விடும், துரியதவம் செய்தால் பிராரப்த கர்மம் போய்விடும், துரியாதீத thavam செய்தால் அனைத்து கர்ம வினைகளும் தீர்ந்துவிடும். அப்ப நம்ம அகத்துல thavam செய்கிறோம், அகத்துல இந்த கர்ம வினையெல்லாம் அழித்து விடுகிறோம் என்று இதை புரிந்து கொள்கிறார்கள். இதை சொல்பவர்களும் அப்படித்தான் என்று சொல்லுகிறார்கள். maharishi யிடம் நாங்கள் நேரடியாக இதற்கு விளக்கம் கேட்டிருக்கிறேன். maharishi யிடம் அவர் வாக்கிங் வரும்போது உட்கார்ந்திருக்கும் போது, அந்த புல்தரையில உட்கார்ந்திருக்கும் போது நேரடியாக இதற்கு கேள்வி கேட்டு, சாமி இந்த மாதிரி thavam செய்தால் இதெல்லாம் அழிஞ்சிருமா என்று கேட்கும் பொழுது maharishi அவர்கள் சொன்னார்கள், இந்த thavam செய்வதனால் உனக்குள்ளாக ஒரு செயல் மாற்றம் நடக்கும் அப்பா. செயல் மாற்றம் நடப்பதற்காகத்தான் thavam. தவமே நேரடியாக எதையும் அளிக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு பயிற்சியும் அகத்தை தூய்மை செய்யாது. அப்ப அகத்துக்குள்ளாக நாம் முயற்சி செய்து எதையும் மாற்ற முடியாது. அப்ப அந்த thavam என்பது எதற்கு என்றால், புறத்தில் நம்முடைய செயல்கள் செயல் மாற்றம் அடைவதற்குத்தான் thavam என்று அற்புதமாக அன்னைக்கு விளக்கம் சொன்னாங்க. அப்ப நீங்கள் thavam செய்கிறீர்களா இல்லையா என்பதை எதை வைத்து நாம் காண முடியும் என்று சொன்னால், உங்களுடைய புற செயல்களை வைத்து நாம் கணித்து விடலாம் என்று சொன்னார். அப்ப இந்த புறத்தில் இருக்கக்கூடிய செயலில் மாற்றம், அப்ப வெளியிலே நாம் செய்யக்கூடிய செயல்கள் தான் அகத்தில் இருக்கக்கூடிய தூய்மையை செய்யும். அப்ப அந்த தூய்மை செய்ய தூய்மை கூடாமல் இருப்பதற்கு ஒழுக்கம், தூய்மை நடப்பதற்கு கடமையும் ஈகையும், கடமையும் ஈகையும் பணி செயல். புறத்திலே இந்த இரண்டு செயல்களை செய்து நம்ம அகத்தை தூய்மை செய்ய வேண்டுமே தவிர, இந்த கடமை ஈகை யார் செய்வார், சரியாக செய்வார் என்று தவம் செய்தால் அதை செய்வார். நீங்க திருக்குறள்ல ஒரு இடம் வரும், thavam செய்வார் தம் கர்மம் செய்வார்.
அவம் செய்வார் ஆசையுட்பட்டு, thavam செய்வார் தம் கர்மம் செய்வார். இதுக்கு என்ன அர்த்தம்? thavam செய்பவர் தன் கர்மம் செய்வார்னா செயலை சரியாக செய்வார். எங்க? புறத்தில். அகத்தில் thavam செய்வார், புறத்தில் கர்மம் செய்வார். அதுதான் கடமையும் ஈகையும். ஆக புறத்தில் நாம் செய்யக்கூடிய செயல்கள் தான் அகத்தை தூய்மை செய்யும். நேரடியாக thavam செய்து அகம் தூய்மையாகிவிட்டது என்று இல்லை, இல்லை. இப்பொழுது கூட நான் ஒரு புத்தகம் படித்துக் கொண்டிருக்கிறேன். தியானத்தை விடு ஞானத்தை பெறு என்று ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறேன். இது என்ன வித்தியாசமாக இருக்கிறது? dhiyanam செய்தால் ஞானம் பெற்று விடலாமே என்று நிறைய பேர் ஒரு அதை வித ஒரு ஒரு வித்தியாசமாக கேள்விகளை கேட்கிறார்கள். இப்போ அவர் தியானத்தை விடு ஞானத்தை பெறு என்று சொல்லிவிட்டார். தியானத்தின் மூலம் ஞானத்தை பெற முடியாது என்று ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. ஞான தியானத்தின் மூலமாக ஞானத்தை பெற முடியாது. அப்படி ஞானத்தை பெற்றிருந்தால் தியானத்தின் மூலமாக ஞானம் கிடைக்கப்பெற முடியும் என்று சொன்னால் இலங்கேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய ராவணனுக்குத்தான் முதலில் ஞானம் கிடைத்திருக்க வேண்டும். தவத்தில் அவனைப் போல உயர்ந்த thavam செய்தவன் யாரும் இல்லை. இன்னும் பாருங்கள், பெரிய அளவில் நன்றாக thavam செய்து thavam செய்து வரம் பெற்றவர்கள் தான் அரக்கர்கள். ஞானம் பெற்று விட்டார்களா? என்ன ஆகியது? maharishi ரொம்ப தெளிவா கொடுத்திருக்கிறாங்க பாருங்க. thavam இருக்கும் பொழுது தவத்தோடு இணைந்து தற்சோதனைன்னு சொல்லி இரண்டையும் இரண்டு தண்டவாளங்கள் என்று சொல்லி இருந்தார் பாருங்க. அது ஏன் தண்டவாளம் சொன்னாருங்கிறது இப்ப யோசிக்க வேண்டியதா இருக்கு. அந்த தற்சோதனை என்ற தண்டவாளத்தை எடுத்து நீங்க தவத்தை மட்டும் பண்ணீங்கன்னா ஒரு ட்ரெயின் கவுந்துரும், ட்ரெயின் கவுந்துரும். அப்ப தற்சோதனை இல்லாமல் thavam செய்வது மிக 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 ஆபத்து என்று சொல்லியிருக்கிறார். இப்பொழுதெல்லாம் என்ன ஆகிவிட்டது? தற்சோதனை அகத்தாய்வு பயிற்சி என்பதெல்லாம் கேலி கூத்தாக போய்விட்டது. டெய்லி காலையில ஒன்றரை மணி நேரம், நாலு நாள்ல முடிஞ்சு போச்சு. என்ன என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. முதல் நிலை அகத்தாய்வு பயிற்சி நாங்கள் வெள்ளி சனி ஞாயிறு என்று மூன்று நாள் எடுத்தோம். அப்படி எடுக்கும்போது கேஜி சாமி போன்ற நமது ஆசிரியர்கள் எல்லாம் முதல் நிலை அகத்தாய்வு பயிற்சி நீ ஐம்பது தடவை எடுத்தால்தான் நீ முதல் நிலை அகத்தாய்வு பயிற்சியை நீ நடைமுறைப்படுத்துவாய் என்று அவர்கள் எங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி மூன்று நாள் ரெண்டு நாள்ல வந்து ஐம்பது தடவை எடுன்றாரு. இங்க இதே என்னாச்சு, ஒன்றரை மணி நேரத்துல நாலு நாள்ல முடிஞ்சு போச்சு. நீ thavam மட்டும் செய்து கொண்டிருந்தால் என்னாகும்? நீங்கள் எல்லாம் அரக்கர்களாக மாறிவிடுவீர்கள். அவ்வளவுதானே. நிறைய thavam பண்ணிட்டு நீங்க தற்சோதனை செய்யவில்லை என்று சொன்னால் அவர்கள் தானே அரக்கர்களாகவும் ஒரு புறத்திலே இந்த ராவணன் போன்ற ஒரு மயக்க சூழ்நிலையில் வாழ்ந்தவராக மாறிவிடுவோம் மாறிவிடுவோம். ஆக வெறும் dhiyanam மட்டும் ஞானத்தை தருமா? தராது. நமது தமிழ் ஆனந்த யோகத்தின் அந்த ஸ்லோகம் என்ன சொல்லியிருக்கோம் பாருங்க, தியானமே யோகம். அந்த dhiyanam வந்து யோகம் என்ற இணைப்பை கொடுக்க வேண்டும். அந்த யோகம்னா என்னங்கிறது நம்ம டீட்டெயிலா maharishi கொடுத்திருக்கிறார். அது எப்ப வரும், அந்த எப்ப இசைவு வரும் அப்படின்னா நம்ம அகத்தாய்வு செய்து அறநெறியில் வாழும் பொழுதுதான் அந்த இசைவு வரும். அந்த யோகமே ஞானம். நம்ம கரெக்டா கொடுத்துருக்கோம் நம்ம அந்த தலைப்பை. தியானமே ஆஹ் என்னன்னு கொடுத்து ஞானம் என்று சொல்லவில்லை. தியானமே யோகம், யோகமே ஞானம். அப்ப dhiyanam என்பது நமக்குள்ளாக செயல் மாற்றத்தை கொடுக்கும், அந்த இணைப்பை கொடுக்கும், அந்த லயத்தை கொடுக்கும். அந்த புறத்தில் செய்யக்கூடிய இந்த கடமையும் ஈகையும் தான் என்ன செய்யும், அந்த கர்ம வினைகளை எல்லாம் அழித்து தூய்மை செய்து நமக்கு ஞானத்தை கொடுக்கும். அப்ப அந்த ஞானம் என்பது ஒரு புரிதல். எந்த அந்த புரிதல் வருவதற்கு என்ன செய்கிறோம், அந்த dhiyanam செய்கிறோம். அப்ப அந்த அடிப்படையிலே நேரடியாக இந்த dhiyanam கர்மவினையை அழித்து விடுகிறது என்பது இல்லை. அது செயல் மாற்றம் வந்துதான் அது அழிக்க முடியும். அதனால் maharishi அவர்கள் dhiyanam என்பதை மட்டும் தனியாக கொடுக்கவில்லை. dhiyanam மட்டும் எங்காவது ஒரு அமைப்பில் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் அவர்கள் எங்காவது ஆபத்தில் சிக்கிவிடுவார்கள். maharishi அவர்கள் தற்சோதனையோடு இணைத்துத்தான் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப அந்த தற்சோதனை என்ற அகத்தாய்வுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அறநெறியில் வாழ்வதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த தியானத்தை செய்ய வேண்டுமே தவிர, இப்பொழுதெல்லாம் dhiyanam செய்துவிட்டு நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் அப்படியே கற்பனை பண்ணி அப்படியே சங்கல்பம் போடுங்க, உங்களுக்கு வந்துடும். துரியதவம் செய்துவிட்டு அப்படியே இன்னோவா கார் பொம்மையை வாங்கி வச்சுட்டு அப்படியே பாருங்க, உங்க வீட்டுக்கு முன்னாடி இன்னோவா கார் வந்து நின்று விடும். இப்படியெல்லாம் aanmeegam பேசிக் கொண்டிருக்கக்கூடிய பார்க்கிறோம் பார்க்கிறோம். பிரபஞ்ச சக்தி இன்னோவா காரை கொண்டு வந்து அந்த கம்பெனியில போய் ஒரு காரை கொண்டு வந்து இங்க நிறுத்திடும். இது என்ன aanmeegam என்றே புரியவில்லை. ஆக இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த கடமையும் ஈகையும் பணி செயல், நாம் செயல் செய்துதான் நாம் இந்த கர்மவினையை போக்க முடியும், ஞானத்தின் பாதைக்குள்ளாகவே நுழைய முடியும்.
என்ற ஒரு புரிதலை நாம் இங்கு ஏற்படுத்திக் கொள்வோம். அந்த அடிப்படையிலே கடமை ஈகை என்பது இரண்டும் ஒருங்கிணைந்தது. கடமை நாம் அதிகமாக சமுதாயத்திற்கு கொடுத்தால் அது ஈகையாக மாறிவிடும். ஈகை கடமையாக மாறும், கடமை ஈகையாக மாறும். ரெண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. கடமையை நாம் செலுத்தவில்லை என்று சொன்னால் அது கர்மவினையாக மாறிவிடும். ஆக இந்த இரண்டும் வேறு வேறு அல்ல, வேறு வேறு பாதையாக இருக்கிறது. ஆனால் இரண்டும் சேருமிடம் ஒரே இடமாகத்தான் இருக்கிறது என்ற அடிப்படையிலே இந்த ஏன் இதை பிரித்து கொடுத்தார்கள் maharishi என்று சொன்னால், கடமை என்பது கட்டாயம் செய்ய வேண்டும். ஈகை செய்து கொள் அல்லது துன்பத்தை அனுபவித்துக் கொள், உனக்கு ஆப்ஷன் கொடுத்தாச்சு. ஆனா கடமைக்கு ஆப்ஷனே கிடையாதுப்பா. நீ உங்க அப்பா அம்மாவுக்கு சோறு போடல, அவங்கள கவனிக்கல, அவங்களுக்கு கடமை செய்யல அப்படின்னா உனக்கு ஆப்ஷனே கிடையாது. அது கர்மவினையாக மாற்றப்படும். ஏற்கனவே இருக்கக்கூடிய கர்மவினைக்கு மேல அது பெரிய கர்மவினையாக மாற்ற, அது கர்மவினையாக கூட மாறாது. பெற்றோர்களுக்கு சோறு போடலைன்னா அது பாவமா மாறாது, அது சாபமாக மாறிவிடும். அதனாலதான் அதை கம்பல்சரி என்று வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இன்றைய சிந்தனை ஒரு வித்தியாசமான சிந்தனை. கடமையும் ஈகையும் ஒருங்கிணைந்த பணி என்பது, அந்த ஒருங்கிணைந்த என்ற வார்த்தை மிகவும் சிந்திக்க கூடியதாக இருந்தது. அப்படிப்பட்ட சிந்தனையை அளித்த பானுமதி அம்மா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறிக்கொண்டு நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.